இன்றைக்கி இருக்கக்கூடிய அசாதாரண சூழல் போக்கில் பருவநிலை மாற்றம் எப்போ எந்த நேரத்தில் எப்படி ஏற்படுதுன்னு தெரியலை, இயற்கை சீற்றங்கள் எப்படி இருக்குங்கிறது தெரியலை, நம்மளோட கால காலநிலைகளும் முதற்கொண்டு எப்படி மாற்றம் ஏற்படுது, இதெல்லாம் எந்த ஒரு போக்குமே சரியாக இல்லை. இந்த போக்குகள்லேருந்து நம்ம எப்படி மீண்டு வர்றது அப்படிங்கிறத நம்ம ஒரு சின்ன ஒரு ஆலோசனையாக பார்ப்போம். இப்போ இப்படி இருக்கக்கூடிய மாறுபட்ட சூழலில் அந்த சூழல் என்ன தான் நமக்கு சொல்ல வருது அப்படிங்கிறத பொறுப்பாக கவனிக்கணும். அந்த சூழலிருந்து நம்ம அந்த சூழல் நம்ம எப்படி தற்காத்துக்கிறது அப்படிங்கிறத முதல்ல யோசனை செய்யணும். அதை தாண்டி அந்த சூழல் ஏற்பட்டதுக்கான காரணம் என்ன அப்படிங்கிறத அறிஞ்சு அந்த காரணத்தில் காரணத்தை சரி பண்ணுறதுக்கான முயற்சிகளில் ஈடுபடணும். இல்லை அதை அதை குறைச்சிக்கவாது முயற்சி செய்யணும். நம்ம இப்போ இருக்க சூழலில் நம்ம பயன்படுத்தக்கூடிய பொருட்களாக இருக்கட்டும், நம்ம நுகரக்கூடிய நம்ம பயன்பட நம்ம நுகரக்கூடிய பொருட்களாக இருக்கட்டும், எல்லா பொருட்களும் எப்படி அதோட மூலம் என்ன, அது எந்த வகையிலேருந்து நமக்கு கிடைக்கிது அப்படிங்கிறத அடிப்படையில் நம்ம புரிஞ்சுக்கணும். அது எங்கேருந்து வருதுங்கிறத ஒரு சின்ன ஒரு ஒரு நிமிடம் அதை பற்றி ஒரு ஒரு சின்ன ஒரு யோசனை செஞ்சுட்டு அந்த பொருளோட நுகர்வை நம்ம நுகர ஆரம்பிக்கணும். அப்போ தான் அந்த மாதிரி நமக்கு எந்த தீங்கும் இல்லாத, இயற்கைக்கு எந்த தீங்கும் இல்லாத, இயற்கையை சிதைக்காத, பிற உயிர்களுக்கு தீங்கு ஏற்படாத, முடிஞ்சளவு குடும்பம் வரைக்கும் தீங்கு ஏற்படாத பொருட்களையும் நம்ம நுகர்றோம் அப்படின்னா அந்த பொருள் வந்து பெரிய அளவில் நமக்கு இந்த சூழலை சூழல் தாக்கத்துக்கு பெரிய பாதிப்பாக இருக்காது. இப்போ நம்ம பயன்படுத்தக்கூடிய உணவு நஞ்சில்லாத உணவாக இருக்கா? அந்த உணவு நம்ம தேவைக்கு மட்டும் அளவாக எடுத்துக்கிறோமா, பசி இருந்து மட்டும் சாப்பிட்றோமா, இதில் கவனம் செலுத்தணும். அதை தாண்டி நம்ம பயன்படுத்தக்கூடிய பொருட்களாக இருக்கட்டும், இப்போ நம்ம பயணம் செய்யக்கூடிய பொருட்களாக இருக்கட்டும், நம்ம பயன்படுத்தக்கூடிய மின்சாரமாக இருக்கட்டும், நம்ம பயன்படுத்தக்கூடிய பயண பொருட்கள் எல்லாமே, பயண ஊர்திகள் எல்லாமே அடிப்படையில் நிலக்கரியை கொண்டு தான் இயங்குது. நிலக்கரியெல்லாம் நமக்கு பூமிக்கு அடியிலேருந்து நம்ம அதை எடுக்கிறோம், வளைகுடா நாடுகள்லேருந்து நமக்கு கிடைக்குது. அந்த நிலக்கரி பொருட்களை பயன்படுத்தாமல் இருக்கிறது நல்லது. பயன்படுத்துறதால காற்று மாசுபடுறது மட்டும் இல்லாமல் அங்கே ஒரு தேவைக்காக நிலக்கரி நிலத்தில் கட்டமை அங்கே சேர்ந்துருக்கு போயிட்டு அந்த நிலக்கரியை நம்ம அளவுக்கு அதிகமாகவோ அங்கே எடுக்க வேண்டிய அவசியமே இல்லாமல் நம்ம எடுத்துக்கிட்டு இருக்கோம் அப்படின்னா, பயன்படுத்திக்கிட்டு இருக்கிறதுனால என்ன ஆகும்னா அதெல்லாமே ஒரு சில சூழல் மாறுபாடுக்கு ஒரு பெருங்காரணமாக இருக்கும். அந்த பொருட்கள் நுகர்வை குறைச்சிக்கணும். முடிஞ்சாலும் நம்ம பயணத்தை நெறிப்படுத்திக்கணும். பயணத்தை மூணு வகையாக சொல்லுவாங்க. நெடுந்தூர பயணம், குறுகிய தூர பயணம், நம்ம இருக்கக்கூடிய இடத்துக்குள்ளே இருக்கக்கூடிய பயணங்கள். இந்த மாதிரி மூணு வகையான பயணங்களை சொல்லுவாங்க. நெடுந்தூர பயணங்களை அந்த பயணம் நமக்கு தேவையா அப்படிங்கிறத உறுதி செஞ்சுக்கிட்டு அந்த பயணத்தை நம்ம செய்யணும். நம்ம அருகாமையில் இருக்க பயணங்களை நெறிப்படுத்திக்கணும். ஒரு வேலைக்கு ஒரு முறை போகிறோம் அப்படின்னா எல்லா வேலைகளும் முடிச்சுக்கிட்டு வர மாதிரி நம்ம பயணத்தை வழிவகை செஞ்சுக்கணும். நம்ம அருகாமையில் இருக்க இடத்துக்கு பயணம் செய்கிறோம் அப்படின்னா அந்த பயணம் வந்து முடிஞ்சளவு எந்த வாகனங்க பயன்பாடு இல்லாமல் நம்ம நடந்து போடக்கூடிய இடங்களுக்கோ இல்லை சைக்கிள்லேயோ போய் நம்ம தேவைகளை பூர்த்தி செஞ்சுக்கிறது ரொம்ப சரியாக இருக்கும். இதெல்லாம் தாண்டி நம்மளோட மின்சார பயன்பாடுன்னு ஒன்று இருக்குது. நமக்கு இன்றைக்கி மின்சாரங்கள் அனல் மின் நிலையத்திலேருந்து கிடைக்கக்கூடிய மின்சாரங்கள் தான் பெருமளவில் இருக்குது. அணுமின் நிலையம், அனல் மின் நிலையங்கள்லேருந்து தான் கிடைக்கிறது. இந்த மின்சாரங்கள் உற்பத்தி செய்கிறது பெரும் தீங்கு விளைவிக்கக்கூடிய ஒன்றா தான் இருக்கும்.
இந்த மின்சாரங்கள் நம்மளோட நம்ம பாதுகாப்புக்காகவும் நம்மளோட தேவைக்காகவும் பயன்படுத்திக்கிறது, நம்ம தேவைக்காக பயன்படுத்திக்கிட்டு இருக்கோம். அதே நமக்கு நமக்கு அச்சுறுத்தக்கூடிய ஒரு விஷயமா வந்துடக்கூடாது. நம்ம அதில் கவனம் செலுத்தணும். எவ்வளோ எங்கேயோ இருந்து நிலக்கரி எடுத்துகிட்டு வந்து அதை எரிக்கிறதுனால குடிக்கிற வெப்பத்துலேருந்து மின்சாரத்தை தயார் செய்கிறோம். அது அந்த அது ஒரு புதுப்பிக்கக்கூடிய முடியாத ஆற்றல் வளமும் கூட. அந்த வளம் உருவாகிறதுக்கு எத்தனை கோடி ஆண்டுகள் ஆகும் அப்படிங்கிறது தெரியாது. அதை நம்ம சொற்பம் ஒரு ஐம்பது அறுபது ஆண்டுகளுக்குள்ளே தீர்த்து விடக்கூடிய அபாயம் ஏற்பட்டிருக்கு. அந்த மாதிரி இருக்கக்கூடிய சூழலில் அந்த நம்ம பயன்படுத்தக்கூடிய நுகர்வை குறைச்சிக்கிறது ரொம்ப சரியாக இருக்கும். அவசியமே இல்லாமல் மின்சார பயன்பாடை தவிர்த்துக்க ரொம்ப சரியாக இருக்கும். இன்னும் அந்த சூரிய மின்கல சோலார் பேனல்ஸ் பயன்படுத்தவுமே அதோட நம்ம மின்சாரத்தோட மூலத்தை தான் மாற்றிக்கிற மொழியை அது மூலத்தை பெறக்கூடிய அந்த தகடுகள்லாம் இருக்குல்ல, அதெல்லாமே வந்து சூழல்லேருந்து அதில் இருக்கிற சிலிக்கான்லாம் இருக்கட்டும், அதெல்லாம் வந்து நம்ம சூழல்லேருந்து எடுக்கக்கூடிய பொருட்கள் தான் பயன்படுத்தக்கூடியது. அது உற்பத்தி ஆகிறதுக்கான பயன்படுத்தக்கூடிய சூழல் நுகர்வுங்கிறது ரொம்ப சிரமமாக தான் இருக்கும். அந்த இடமா இருக்கட்டும், நம்ம பயன்படுத்தக்கூடிய மின்சார வாகனங்கள் முதற்கொண்டு அதே நிலையில் தான் இருக்குது இன்றைக்கி. அதனால் நமக்கு பயன்படுத்தக்கூடிய பொருட்களில் நம்ம பயன்பட சூழலில் சிதைக்காத இருக்கக்கூடிய பொருட்களை பயன்படுத்தணும். நம்ம உண்ணக்கூடிய உணவு சிதை நம்மளை நம்மளையும் நம்ம சூழலையும் சிதைக்காத வகையில் நம்ம இப்போ எடுத்துக்கணும். இல்லை நான் இந்த சூழலில் எனக்கு நான் சிக்கலில் இருக்கேன்னு எனக்கு புரியுது, ஆனால் அந்த சூழல்லேருந்து நான் அந்த நல்ல ஒரு சூழ்நிலைக்கு நான் போகணும் அப்படின்னு எனக்கு விருப்பம் இருக்குது. ஏன்னா எனக்கு இந்த சூழல்லேருந்து எப்படி வெளியில் வர்றதுன்னு தெரியல. ஏன்னா எனக்கான பிடிப்புகளும் பிடிமானங்களும் அதிகமாக இருக்குது இந்த இடத்துல. அதை விட்டுட்டு என்னால் அங்கே வர்றது ரொம்ப சிரமம். எனக்கான இங்கே என்னோடய தேவைகள் இந்த இடத்துல அதிகமாக இருக்குது, என்னால் தேவைகள் அதிகமாக இருக்குது இந்த இடத்துல அப்படிங்கிற சூழலில் த இருக்கக்கூடிய சூழலில் தன்னால் இயன்ற அளவுக்கு எந்த வகையில் சூழலோட ஒத்து பயணிக்க முடியுமோ அந்த அளவுக்கு ஒத்து பயணிக்கிறது மிக சிறப்பானது. நம்ம பயன்படுத்தக்கூடிய உணவுப் பொருட்களாக இருக்கட்டும், உணவுப் பொருட்களை முடிஞ்ச அளவு நஞ்சில்லா உணவுப் பொருட்களை பயன்படுத்தணும். நான் இயற்கை விவசாயத்தை ஆதரிக்கிற நம்ம பெயரளவில் பேசுறது மட்டும் இல்லாமல் அதை நமக்கு ஒரு சின்ன உதாரணமாக செஞ்சு காமிக்கலாம். நம்மளால் எந்த ஏதோ ஒரு விழாக்களுக்கு முதல்ல அதை இயற்கை சார்ந்த உணவுப் பொருட்களை, நஞ்சில்லா உணவுப் பொருட்களை வாங்கி பயன்படுத்த ஆரம்பிக்கலாம். நேரடியாக உழவர்கள்ட்ட போய் நம்ம நுகர்ந்து அதை பயன்படுத்திக்கிறது ஒரு சரியான போக்காக இருக்கும். நம்மளால் எந்தெந்த வகையில் பயன்படுத்த முடியுமோ அந்தந்த வகையில் பயன்படுத்திக்கணும். முடிஞ்சளவு நம்ம பயணங்களை திட்டமிட்டு நமக்கு தேவையான அளவான பயணங்களை மட்டும் வச்சுக்கிறது சரியாக இருக்கும். நம்ம அருகாமையில் செல்லும் பொழுதுனா வாகனங்களை பயன்படுத்தாமல் முடிஞ்சளவு நடந்து போகிறது உடலுக்கு நல்லதாக இருக்கும், சூழலையும் சிதைக்காத வகையில் இருக்கும். இன்னும் என்ன சொல்லலாம் அப்படின்னா, நம்ம அந்த எண்ணத்தை நம்மக்கிட்ட நல்லா உள்வாங்கி இருந்தோம் அப்படின்னாலே நம்ம அந்த எண்ணத்தால் நம்மளோட செயல்கள் நம்ம நம்மளை வழிநடத்தி செல்லும். அதனால் இந்த சூழல் போக்கை கையாளுறதுக்கு முதல்ல நம்ம அதை நோக்கி ஒரு சிந்தனை ஏற்படுத்தணும். நம்மளோட இயற்கையிலிருந்து நுகரக்கூடிய நுகர்வுகளை, இயற்கையை சிதைக்கக்கூடிய நுகர்வுகளை நெறிப்படுத்தி அதிலிருந்து குறைச்சிக்கிறது மட்டும்தான் இந்த சூழல்லேருந்து நம்ம மீண்டு வர்றதுக்கு, இந்த சூழலை தாக்கு பிடிச்சி நம்ம வாழ்கிறதுக்கான ஒரு நல்ல வழியே அமையும். நன்றி.